Rifnas today. Hi viewers, மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றோம். இளமை காலம் என்பது மனித வாழ்விலே வானவில் போன்று தோன்றி மறைவது. நாங்கள் பல பருவங்களை அடைகின்றோம். இளமை காலம் என்பது அஹ், துடிப்பான இளம் பருவம். அந்த காலத்திலே நாங்கள் நினைத்ததையெல்லாம் செய்யலாம். ஆனால் வயோதிபம் என்கின்ற போது தசைகள் தளர்வடைந்து, அதை போன்று எங்களுடைய எலும்புகள் தளர்வடைந்து, ஹார்மோன் செயற்பாடுகள் குறைவடைந்து, அஹ், பல நோய்களுக்கும் உபாதைகளுக்கும் உட்படுகின்ற ஒரு காலமாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்திலே நாங்கள் செய்கின்ற வேலைகளை தனிமையிலே நாங்கள் இளமை காலத்திலே யாருடைய துணையும் இல்லாமல் செய்தது போல செய்ய நாங்கள் ஆரம்பித்து விடக்கூடாது. அஹ், ஒருவருடைய உதவியை கொண்டுதான் நாங்கள் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் ச- செய்யாமல் இருந்து விடுவது மிக சிறந்தது. இங்கே இந்த காணொளியிலே பாருங்கள், தங்களுடைய அஹ், வேலைகளை இவர்கள் தனிமையிலே எதேச்சையாக செய்ய சென்று கதிரையிலிருந்து விழுந்து இவர்களுடைய தலை அடிபடுகின்றது. தலை மாத்திரமல்ல, எலும்புகள் முறியலாம். சில வேளைகளில் உயிர் ஆபத்துக்கள் கூட ஏற்படலாம். எனவே நேர்களே, அன்பான நேர்களே, உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்வது, நீங்கள் இளமையிலே நன்றாக வேலை செய்தீர்கள். ஆனால் இப்போது முதுமை அடைந்து விட்டீர்கள். அவ்வாறு முதுமை அடைந்த வேளையிலே நீங்கள் நினைத்த வேலைகளை எல்லாம் அஹ், எங்களால் பார்த்து கொண்டிருக்க முடியாது, செய்ய வேண்டும் என்கின்ற வேலைகளை எல்லாம் நீங்கள் செய்ய செல்ல வேண்டாம். அவற்றை பிறருடைய உதவி கொண்டு செய்து கொள்ளுங்கள்.